குட்டையை குழப்புதல். நம் வாழ்வில் இந்த செயலை பற்றி அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். ஏதாவது ஒரு குளத்திற்கு சென்று பாருங்களேன், அங்கு தெளிவாக நீர் இருக்கும். அந்த தெளிவான நீருக்கு அடியில் மீன்கள் அமைதியாக நீந்தி கொண்டிருப்பதை நம்மால் காண முடியும். அதுவே அந்த அழகான குளத்தில் நாம் இறங்கி நடக்கிறோம் என்று வைத்துக்கொள்வோமே, அடியில் படிந்துள்ள சேரெல்லாம் கலங்களாகும். அப்படி கலங்களாகும் பொழுது அதுவரை அமைதியாக நீந்தி கொண்டிருந்த மீன்கள் எல்லாம் அங்கும் இங்குமாக ஓட ஆரம்பிக்கும், பதற ஆரம்பித்து விடும். அந்த நேரத்தில் சில மீன்கள் வெளியிலும் கூட குட்டையை விட்டு வெளியே துள்ளி குதித்து விடும். பிறகு என்ன நடக்கும்? வெளியே குதித்த அந்த மீனின் உயிரே போய்விடும். இதைத்தான் குழம்பிய குட்டையில் மீன் பிடித்தல் என்று சொல்வார்கள். சில பேர் அந்த குட்டையிலேயே கூட கைகளை கொண்டே மீன்களை அள்ளி பிடித்து விடுவார்கள். இது எதை குறிக்கிறது தெரியுமா? சில ஆட்களுக்கு கலகம் செய்து பிழைப்பதே பிழைப்பாக உள்ளது. நன்றாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டிற்கோ அல்லது ஒரு ஊருக்கோ அல்லது பங்கிற்கோ செல்வார்கள். சென்று அங்கு தங்களால் இயன்ற மட்டும் வேண்டுமென்றே இல்லாத ஒரு குட்டையை குழப்புவார்கள். அதாவது கலகத்தை தாங்களாகவே உண்டு பண்ணுவார்கள். அந்த இடத்தில் அதுவரை அமைதியாக இருந்த வீடோ பங்கோ ஊரோ இந்த கலகம் ஏற்படுத்தக்கூடிய ஆள் வந்த பிற்பாடு அமைதியின்றி தவித்து போய் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள். அந்த நேரம் பார்த்து அந்த மனிதர் தனது ஆட்சியை தனது நிலையை நிலைநிறுத்துவார். நான் தான் பெரியாள் என்று காட்டிக்கொள்வார். அப்பேற்பட்ட குணமுடையவர்களாகத்தான் இஸ்ராயேல் மக்கள் இருந்தார்கள் என்று ஆண்டவர் ஆகிய தேவன் குறித்து சொல்லி, அப்பேற்பட்டவர்களுக்கு இனிமேல் வாழ்வே இராது. அப்பேற்பட்ட கலக மனப்பான்மை, குட்டையை குழப்பும் மனப்பான்மை இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள் என்று எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக இன்று அழைப்பும் எச்சரிக்கையும் விடுக்கின்றார். நாம் நமது வாழ்க்கையில் இப்பேற்பட்ட மனிதர்களிடத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாராவது வந்து குட்டையை குழப்பி கலகம் செய்ய நினைத்து அதன் வழியாக குளிர்காய நினைத்தால் ஒருபோதும் அனுமதிக்கவே கூடாது. கடவுள் கொடுத்த ஞானத்தை கொடுத்து அவர்களை ஒதுக்கி தள்ளுவதுதான் நல்லது.